ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா வந்து தமிழ் அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களோட புனைப்பெயர்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. இதிலிருந்தும் இவங்க புனைப்பெயர்கள் என்ன அல்லது அவங்க இயற்றிய நூல்கள் என்னது அப்படின்னு வந்து கேட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அதாவது எப்படி கேட்பாங்க அப்படின்னா வந்து நாடகத்தந்தை அவர்களோட நூல் ஏதாவது அப்படி சாய்ஸ் கொடுத்து வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் வந்து இதையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். டைரெக்டாக வந்து அவங்க வந்து அந்த அறிஞரோட பெயர் வந்து கொடுக்க மாட்டாங்க. புனை பெயர்கள் கொடுத்து கொஸ்டின் கேட்குறதுக்கும் நம்மளுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதனால் நம்மளை எப்படி கேட்டாலும் வந்து நம்மளுக்கு ஆன்சர் பண்ணணும். ஏன்னா எக்ஸாம் வந்து நெருங்கிட்டே வருது. அதனால் வந்து நான் tamil வந்து ரொம்பவே ஒரு அதிகமான மார்க் எடுக்கிற டாபிக், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் தமிழில் ஃபுல்லாக கவர் பண்ணாலே வந்து நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண வந்து நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து ஃபுல்லாகவே பார்த்துட்டு போங்க. tamil தான் ரொம்பவே ஒரு முக்கியமானது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பம்மல் சம்பந்த முதலியார், இவரோட பெயர் என்ன அப்படின்னா நாடகத்தந்தை என அழைக்கப்படுவார் யார் அப்படின்னா வந்து பம்மல் சம்பந்த முதலியார், சரிங்களா? நாடக தலைமை ஆசிரியர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா வந்து சங்கரதாஸ் சுவாமிகள். சங்கரதாஸ் சுவாமிகள். நெக்ஸ்ட் வந்து தனித்தமிழ் இசை காவலர் யார் அப்படின்னா வந்து ராசா அண்ணாமலை செட்டியார். இதுவும் வந்து நம்மளுக்கு வந்து தெரியாத ஒன்று. தனித்தமிழ் இசை காவலர் யார் அப்படின்னா வந்து ராசா அண்ணாமலை செட்டியார். நெக்ஸ்ட் வந்து வாணிதாசன். வாணிதாசன் வந்து நம்மளுக்கு தெரியும், தமிழ்நாட்டின் வாட்ஸ்அப் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா வந்து வாணிதாசன், சரிங்களா? அடுத்து வந்து தேசிக விநாயகம் பிள்ளை. இதெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் ஈஸியானதான். தேசிக விநாயகம் பிள்ளை யார் அப்படின்னா வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்தது வந்து அழவல்லியப்பா, குழந்தை கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா வந்து அழவல்லியப்பா. அடுத்து ஜெயகாந்தனோட புனைப்பெயர் என்ன அப்படின்னா வந்து தமிழ்நாட்டின் மாப்போசான் அப்படின்னு என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா ஜெயகாந்தன். ஜெயகாந்தனோட நூல்கள்லாம் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான டாப்பிக்கு. அதோட ஷார்ட்கட்டும் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணாங்கிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து சுரதா. சுரதா வந்து ஓமை கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா வந்து சுரதா. ஓமை கவிஞர் வந்து சுரதா. அடுத்து வந்து அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மானோட புனைப்பெயர் என்ன அப்படின்னு வந்து படிம கவிஞர். இப்போ கவிக்கோ தான் நம்மளுக்கு தெரியும், கவிக்கோ. இன்னொன்று வந்து என்னது படிம கவிஞர். இப்படியும் வந்து கேட்கலாம், படிம கவிஞர் அல்லது கவிக்கோவோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம், படிம கவிஞர். எதை கேட்டாலும் முதலுக்கு வந்து ஆன்சர் பண்ண தெரியணும். நெக்ஸ்ட் ஒன்று வந்து என்ன அப்படின்னா வந்து தாதா சாஹிப் பால்கே அப்படின்னு அழைக்கப்படுவர் யார்? இது வந்து ஒரு அவார்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா, தாதா சாஹிப் பால்கேங்கிறது வந்து ஒரு அவார்டு. அதாவது இந்திய சினிமாவோட சிறந்த ஒரு நடிப்பு இது பண்ணுறவங்களுக்கு தான் வந்து இந்த அவார்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ இந்திய சினிமாவின் தந்தை என அழைக்கப்படுவர் யாருன்னா தாதா சாஹிப் பால்கே. இவரோட அவார்டை தான் வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா?
நெக்ஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா வந்து முத்தமிழ் காவலர். முத்தமிழ் காவலர் அப்படின்னா வந்து விஸ்வநாதனா தான் வந்து முத்தமிழ் காவலர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஆட்சிமொழி காவலர். ராமலிங்கனாருக்கு வந்து இன்னொரு பெயர், புனைப்பெயர், அதாவது புனைப்பெயர் வந்து ஆட்சிமொழி காவலர். அடுத்து நெக்ஸ்ட் ஒன் வந்து அண்ணாமலை செட்டியார். அண்ணாமலை செட்டியார் வந்து சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் வந்து அண்ணாமலை செட்டியார். முன்னாடி ஒன்று பார்த்தோம், அது வந்து ராசா அண்ணாமலை செட்டியார்னு வரும், சரிங்களா? இது வந்து அண்ணாமலை செட்டியார் வந்து சிந்துக்கு தந்தை. நெக்ஸ்ட் வந்து எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை வந்து கிறிஸ்தவ கவிஞர். கிறிஸ்தவ கவிஞர் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா வந்து எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை. நெக்ஸ்ட் ஒன் வந்து ஆஸ்தான கவிஞர். ஆஸ்தான கவிஞர் அப்படின்னா வந்து நாமக்கல் கவிஞர். இதெல்லாம் வந்து தெரியாது. நாமக்கல் கவிஞர் புனைப்பெயர் வந்து ஆஸ்தான கவிஞர். நெக்ஸ்ட் ஒன் வந்து நேரு. நேருவோட பெயர் என்ன அப்படின்னா வந்து ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வந்து நேரு. இதுவும் வந்து ஆல்ரெடி ஒன்று கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில். நெக்ஸ்ட் ஒன் வந்து அந்தக கவி. அந்தக கவி யார் அப்படின்னா வந்து வீரராகவ முதலியார். வீரராகவ முதலியார். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வந்து வெங்கடாச்சலம் பிள்ளை. காந்திய கவிஞர் வந்து வெங்கடாச்சலம் பிள்ளை. இன்றைக்கி வந்து இதோட ஃபுல்லாக வந்து ஒரு 20 நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ வந்து அடுத்த பார்ட்டில் வந்து போடுறேன். இப்போ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.